பெறுகிறான். எப்படிப்பட்ட இந்த உயர்ந்த அந்தஸ்து? மலக்குகளை விட உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்கின்றான். இது அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய நான்கு வகையான படைப்புகள். அதில் நான்காவது படைப்பு இந்த மனித இனம். மற்ற படைப்புகளை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. அவைகளுக்கு அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், மறுமையிலே அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது அந்த கொம்பு உலகத்தில் ஒரு கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை முட்டி இருக்குமேனால் அந்த கொம்பில்லாத ஆட்டுக்கு கொம்பு கொடுக்கப்பட்டு அந்த ஆடு தன்னை முட்டிய ஆட்டை முட்டி பழுதிருத்துக் கொள்ளும். பிறகு கூணு துராபா, மண்ணோடு மண்ணாக போய்விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிடுவான். அந்த படைப்பெல்லாம் மண்ணோடு மண்ணாக போய்விடும் மறுமையிலே. இதை பார்த்தான் காஃபிர் சொல்லுவான், யகூலுல் காஃபிர் யா லைத்தனி குன்து துராபா. சூரத் அம்ம சூரால அல்லாஹ் சொல்கின்றான். இதை பார்த்தன யகூலுல் காஃபிர், அல்லாஹ்வை மறுத்த காஃபிர் சொல்லுவான், யா லைத்தனி குன்து துராபா, யா அல்லாஹ் என்னை இப்படி மண்ணோடு மண்ணாக ஆக்கி விடக் கூடாதா, என்னை நரகத்திலே போட்டு வாட்டி இருக்கின்றாய் என்று காஃபிர் சொல்லுவான். ஆக மலக்குகளுக்கோ அல்லது மிருகங்களுக்கோ அல்லது மூன்றாவது படைப்பான கல் மண் போன்ற ஜடங்களுக்கோ மறுமையிலே பெரிய விசாரணை, பெரிய விசேஷமான ஏற்பாடு என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த நான்காவது படைப்பாக இருக்கின்றானே மனிதன், இந்த மனிதனுக்குத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகம் என்ற ஒரு வாழ்க்கையை கொடுத்து இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்து இந்த வழிமுறைப்படி வாழ்ந்தால்தான் இந்த உலகத்தின் சுவையையும் நீ அறிய முடியும், அனுபவிக்க முடியும். இதன் மூலமாக மறுமையிலும் அல்லாஹ்வுடைய இறையருளை பெற முடியும். அல்லாஹ் வகுத்து தந்த இந்த வாழ்க்கை நெறிக்கு மாற்றமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது, இதற்கு மாற்றமான ஒரு தவறான பாதையை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது அந்த வாழ்க்கை உலகத்திலும் உனக்கு கேடுகட்ட வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, மறுமையிலும் நிரந்தரமான நரகத்தை ஏற்படுத்தி விடும் என்று எச்சரிப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் லட்சக்கணக்கான மக்களை நபிமார்கள் உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். ஆனால் சகோதரர்களே, இந்த மனிதன் என்றைக்கு வரும் என்று வரை அல்லாஹ் கொடுத்த இந்த அருமையான வாழ்க்கை நெறியை நான் அடிக்கடி சொல்வதுண்டு. இஸ்லாம் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏதோ ஒரு மதம், ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயமா நமக்கு தரவில்லை. இது நமக்கு வாழ்க்கையை ருசித்து அனுபவித்து அனுபவிக்க கற்றுத்தந்த ஒரு வாழ்க்கை நெறி. ஒரு மனிதன் வாழ்க்கையை எப்படி ருசித்து அனுபவிக்க வேண்டும் என்பதை இஸ்லாத்தின் மூலமாக மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு வாழ்க்கையை எப்படி ரசித்து அனுபவிக்க வேண்டும் என்பதை இஸ்லாத்தின் மூலமாக மட்டும்தான் கற்றுக்கொள்ள முடியும். அதற்கென்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை கொடுத்தான். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவை எவை ஹலால், எவை எவை ஹராம், எது ஆகுமானது, எது ஆகாதது, எது கூடும், எது கூடாதது என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு பிரித்தறிவித்ததே அருமை சகோதரர்களே, அல்லாஹ் கற்றுத்தந்த வாழ்க்கை நெறியை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிற்கு மாற்றமாக மனிதன் தன்னுடைய இச்சைப்படி, தன்னுடைய சிற்றறிவின்படி, அல்லது தன்னுடைய விருப்பத்தின்படி, அல்லது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத வேறொரு பாதையிலே மனிதன் ஏற்படும் பொழுது, மனிதன் அந்த முறையை கையாளும் பொழுது, அருமை சகோதரர்களே, அவன் நினைக்கின்றான் அதில் தான் நிம்மதி இருக்கிறது என்று. ஆனால் அது ஆரம்பத்தில் அவனுக்கு ஒரு சில சுகத்தையும் இன்பத்தையும் தருவதை போன்று தெரிந்தாலும் பின்னால் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை அன்றாட உலகம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது.
எக்கச்சக்கமான உதாரணங்களை சொல்லலாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள் வட்டியை பற்றி. வட்டியினுடைய ஆரம்பம் வளர்ச்சியை போன்று தெரியும், ஆனால் அதனுடைய இறுதி முடிவு அழிவுதான். அழகாக சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை புரிந்து கொள்ள தெரியாத இந்த உலகம், ஆஹா வட்டியின் மூலமாகத்தான் நமக்கு விமோசனம் கிடைக்கும், வட்டியின் மூலமாகத்தான் நமக்கு லாபம் கிடைக்கும், வட்டியின் மூலமாகத்தான் பொருளாதாரம் என்றாலே வட்டி தான் என்ற ஒரு தவறான முடிவுக்கு வந்து வட்டி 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 என்று வட்டி கான்செப்டை அடிப்படையாக வைத்து, வட்டி கொள்கையை அடிப்படையாக வைத்து பொருளாதாரத்தை வளர்த்தது இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களிலும் எல்லா விஷயங்களிலும் சொல்லலாம். உதாரணத்துக்கு வட்டியை சொல்கின்றேன். அவைகளில் ஒன்றுதான் மனிதர்களையும் மனிதர்களில் ஆண் பெண் என்ற இருபாலரையும் படைத்தது அல்லாஹ் தான். ஆணுக்குள்ள குறைகள் என்ன, நிறைகள் என்ன, தேவைகள் என்ன, நாட்டங்கள் என்ன, இதை அறிந்தவன் அல்லாஹ். பெண்ணுக்குள்ள நிறைகள் என்ன, குறைகள் என்ன, தேவைகள் என்ன, தேட்டங்கள் என்ன, இதை அறிந்தவன் அல்லாஹ். அல்லாஹ்க்கு தான் தெரியும். அதனால்தான் எந்தெந்த காரியங்களை ஆண்கள் செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்களை பெண்கள் செய்ய வேண்டும் அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். இதற்கு மாற்றமாக மனிதன் ஒரு புது கொள்கையை உருவாகி அல்ல இது ஒரு புரட்சிகரமான கொள்கை என்று நினைத்துக் கொண்டு ஆண்களுக்கு பெண்கள் சமமான உரிமை வேண்டும் என்று கோஷம் போடுவானேனால் அது கோஷத்திற்கும் கேட்பதற்கும் சுகமாக இருக்கலாம், நல்லா இருக்கலாம், ஆனால் நடைமுறைக்கு சாத்தியமாகாது. ஆண்கள் பெண்கள் ஒருபோதும் சமமாக முடியாது. ஏன்? எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் மாற்றமாக படைத்திருக்கின்றான். பெண்களுக்குள்ள இயற்கை அமைப்புகள் வேறு, ஆண்களுக்குள்ள இயற்கை அமைப்புகள் வேறு. பெண்களுடைய தேவைகள் நாட்டங்கள் வேறு, ஆண்களுடைய தேவைகள் நாட்டங்கள் வேறு. பெண்களுடைய நிறை குறைகள் வேறு, ஆண்களுடைய நிறை குறைகள் வேறு. இவற்றையெல்லாம் அல்லாஹ் தான் படைத்தான் என்பதற்கு இதுதான் ஆதாரம். எப்படி? அதனால் தான் அவனே நிர்ணயித்து வைத்திருக்கின்றான். இயற்கைப்படி பெண்கள் என்னென்ன காரியத்தை செய்ய வேண்டும், ஆண்கள் என்னென்ன காரியத்தை செய்ய வேண்டும். குடும்பத்தை நிர்வகிப்பது ஆண் தான் நிர்வகிக்க வேண்டும். சம்பாத்தியம் செய்வது, வேலைக்கு செல்வது, சம்பாதிக்க பணம் சம்பாதிக்க வேண்டியது ஆண் தான் செய்ய வேண்டும். குடும்பத்தை மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது பெண் மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டும். குழந்தைகளை பராமரிப்பது பெண் பராமரிக்க வேண்டும். ஆண்களுக்குள்ள கடமைகள் என்ன, பெண்ணுக்குள்ள கடமைகள் என்ன, ஆண்கள் கணவனுக்குள்ள உரிமைகள் என்ன, பெண்ணுக்குள்ள உரிமைகள் என்ன, ரப்பல் ஆலமீன் தெல்ல தெளிவாக அவனும் தன்னுடைய திருமறையில சொல்லிவிட்டான். அவருடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமா அல்லாஹ் தெளிவுபட சொல்லிவிட்டான். இதற்கு மாற்றமான ஒரு வழியை தேடும் பொழுதுதான் இதற்கு மாற்றமான ஒரு வழியை தேடும் பொழுதுதான் மனிதன் இயற்கைக்கு மாற்றமாக சென்று அல்லாஹ்வுடைய லானத்திற்கும் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கும் ஆளாகின்றான். அதனால் ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா ரஹ்மானியத் ஃபில் இஸ்லாம் என்று சொன்னார்கள்? இஸ்லாத்திலே துறவரம் இல்லை என்று ஏன் சொன்னார்கள்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை சொல்கிறான், ரஹ்பானியத்தை நிபத்ததாஹா, கிறிஸ்தவர்கள் துறவரம் என்ற ஒரு பிதஅத்தை அவர்களாக உருவாக்கி கொண்டார்கள். மா கத்தபனா அலைஹிம், நாம் விதிக்கவில்லை. அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே. கிறிஸ்தவர்கள் ஏற்படுத்திக் கொண்டார்களே துறவரம் என்று, அந்த துறவரத்தை அவர்களாக ஏற்படுத்திக் கொண்டார்கள். இப்ததாஹா பிதஅத்தாக உருவாக்கி கொண்டார்கள். மா கத்தபனா அலைஹிம், நாம் அவர்களுக்கு விதிக்கவில்லை துறவரத்தை. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ரஹபானியத் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே துறவரம் இல்லை, துறவரம் என்பது இயற்கைக்கு மாற்றமானது.
துறவரம் என்பது இயற்கைக்கு மாற்றமானது. ஏன்? ஆண்களுக்குள்ள சக்தி என்ன, திறமை என்ன, உணர்ச்சிகள் என்ன, அந்த உணர்ச்சிகளுக்குள்ள வடிகால்கள் என்ன அல்லாஹ் அமைத்து தந்து விட்டான். சூரத்து நூறுடைய ஆரம்பத்திலே ரப்புல் ஆலமீன் தெளிவுபடுத்துகின்றான், ஒரு ஆண் மகன் தன்னுடைய உணர்ச்சியை உணர்ச்சிக்கான வடிகாலாக எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், தன்னுடைய உணர்ச்சியை எப்படி தீர்த்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். சகோதரர், இந்த உலகத்தில் எந்த மதமாவது, எந்த மார்க்கமாவது, எந்த சமயமாவது, எந்த கொள்கையாவது இப்படி ஒரு மனிதனை உட்கார வைத்து பாடம் நடத்தி இருக்குமா? அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாம் இயற்கை மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் இது. அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், ஒரு மனிதன் தன்னுடைய உணர்ச்சிகளை தீர்த்துக் கொள்வதற்கு என்ன வழி? இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவுமா மலக்கத் ஐமானுஹும். இரண்டு வழியில் அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். ஒரு ஆண் மகன் தன்னுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் இரண்டு வழிகளை கற்றுத் தருகின்றான். இல்லா அலா அஸ்வாஜிஹிம் என்றால் சூரத்துல் மூமின் ஒன்று ஆரம்பத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்களுடைய தன்மைகளை சொல்லிட்டே வர்றான். மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள், மூமின்களுடைய குணாதிசயங்கள் என்னன்னு சொல்ற போது வல்லதீனஹும் லி ஃபுரூஜிஹிம் யுஹாஃபிஸூன், இறையச்சமுள்ள மூமின்கள் தங்களுடைய மர்மஸ்தானத்தை கெட்ட விஷயங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்வார்கள் சொல்லிவிட்டு எக்ஸெப்ஷன் அல்லாஹ் கொடுறான், விதிவிலக்கு. அப்ப அப்படியே பாதுகாக்கணும்னா எப்படி சாமியாரா போயிடணுமா, துறவரம் போயிடணுமா? இல்ல, விதிவிலக்கு இருக்கின்றது. இல்லாமா மலக்க தைமான் இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவுமா மலக்க தைமானுஹும். இரண்டு வழிகளை அல்லாஹ் விதிவிலக்காக சொல்கின்றான். இரண்டு வழிகளை. ஒன்று, திருமணம் என்ற ஹலாலான வழியின் மூலமாக, மனைவிமார்கள் மூலமாக. திருமணம் என்ற ஹலாலான வழி மனைவியின் மூலமாக தங்களுடைய மர்மஸ்தானத்தினுடைய உணர்ச்சிகளுக்கு வடிகால்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அவுமா மலக்க தைமானகும், அல்லது அந்த காலத்தில் இருந்த முறை அடிமை பெண்களை உங்களுடைய மனைவிகளாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. ஒன்று மனைவியின் மூலமாக அல்லது அடிமை பெண்கள் மூலமாக. இந்த இரண்டு வழிகள் மூலமாகவே தவிர அவர்கள் தங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வார்களே, அவர்கள் தான் உண்மையான மூமின்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். அப்போ ஒரு மனிதன் இறை உணர்வை அடைவதற்கு, இறை சிந்தனை அடைவதற்கு அல்லது இறை நெருக்கத்தை பெறுவதற்கு அவன் சாமியாரா இருக்கணும், முற்றும் துறந்தவனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு இந்து மதத்தில் அப்படித்தான் சொல்லப்பட்டது. எப்படி என்றால், ஒரு மனிதன் திருமணம் முடித்து இல்லற வாழ்க்கை தேர்ந்தெடுத்து விட்டால் அவன் புனிதத்தை இழந்து விடுகின்றான். துறவிகள் தான் புனிதமானவர்கள், துறவரத்தை மேற்கொள்பவர்கள் தான் புனிதமானவர்கள். ஒருவன் துறவரத்தை விட்டுவிட்டு இல்லறத்தை தேர்ந்தெடுத்து விட்டால் அவன் புனிதத்தை இழந்து விடுகிறான் என்பது இந்து மதத்துடைய கொள்கை இன்னைக்கு. ஆனா துறவிகள் பண்ண அநியாயங்கள் பூரா சமீபத்தில் வெளியில வந்துச்சு. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய துறவி என்னென்ன பெண்கள் விஷயத்தை என்னென்ன அநியாயம் பண்ணாரு எல்லாம் வெளியே வந்துச்சு. சமீபத்தில் வெளியே வந்திருக்கிற புட்டபர்த்தி சாய்பாபா எவ்வளவு கேவலமான காரியங்கள் ஈடுபடுகிறார் என்று சமீபத்தில் பிபிசி தொலைக்காட்சி வெளிப்படுத்தியது. துறவிகள்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி ஒரு அசிங்கமான துறவரத்தை கற்றுத்தரவில்லை. என்றால் அல்லாஹ்வுக்கு தெரியும், துறவரத்தினால் மனிதனுடைய மனிதன் மேன்மை அடைய முடியாது, மனிதனுக்கு அது வெற்றி தராது என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துறவரத்தை கற்றுத்தராமல் அவர்கள் தங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வார்கள் இரண்டு வழிகளில் தவிர. இரண்டு வழி அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான். ஒன்று திருமணம் என்ற ஹலாலான வழி, இன்னொன்று அடிமை பெண்கள் என்ற வழி. அது அடிமை பெண்கள் வழி இப்ப இல்ல சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான் அடுத்த வசனத்திலே, வமன் இப்தகா வரா ஸாலிக. சூரத்துல் மூமினூன் பதினேழாவது அத்தியாயம் எடுத்து பாருங்க வீட்டுல போய் குர்ஆன்ல. வமன் இப்தகா வரா ஸாலிக, இந்த இரண்டை தவிர ஒருவன் தன்னுடைய இச்சையை தீர்த்துக் கொள்வதற்கு எத்தகையதொரு மூன்றாவது வழியை தேடினாலும் ஃபஉலாயிக ஹுமுல் காவூன், அவர்கள் வரம்பு மீறிய பெரும் பாவிகள் ஆவார்கள். எந்த வழியா இருந்தாலும் சரி, அல்லாஹ் வடிகால் கொடுக்காம இல்ல. இன்னைக்கு அருமை சகோதரர்களை, எதற்காக நான் இந்த விஷயத்தை பேசினேன் உங்களுக்கு தெரியும். ஒரு கேவலம் ஒரு அமெரிக்காவினுடைய கலாச்சாரத்திற்கும் ஒரு அமெரிக்காவினுடைய எல்லா கொள்கைகளுக்கும் தாளம் போடக்கூடிய ஒரு அடிமை பிரதமரை பெற்றதன் விளைவு இன்னைக்கு அமெரிக்காவினுடைய கேடுகட்ட கலாச்சாரத்தை இந்தியாவில் நுழைப்பதற்கு எல்லா விதமான ஆரம்ப பணிகள் நடைபெற ஆரம்பித்து விட்டன. அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட ஒரு கூட்டம் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்டம். அந்த கூட்டம் அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தை திருத்துவதற்கென்றே அல்லாஹ் நபியை அனுப்பினான். வெறும் அந்த சமுதாயத்தை திருத்துவதற்காக மட்டுமே. ஆணும் மேனும் இணையக்கூடிய ஒரு ஓரின சேர்க்கை என்ற அந்த ஹராமான காரியத்தை அல்லாஹ் தடை செய்வதற்கென்றே ஒரு நபி அனுப்பினான். ஆனால் அந்த மக்கள் வரம்பு மீறியதன் விளைவு அந்த தங்களுடைய கெட்ட குணத்தை அந்த நபியின் மீதே செயல்படுத்த முயற்சித்தார்கள். அல்லாஹ் அந்த மக்களை அழிப்பதற்காக மலக்குகள் வருகின்றார்கள். அந்த மலக் மலக்குகள் மனித ரூபத்தில் ஆண்கள் ரூபத்தில் வருகிறார்கள். அந்த மலக்குகளிடத்திலே தங்களுடைய தவறான காரியத்தை நிறைவேற்ற துடிக்கின்றார்கள். சூரத்துல் ஹூதில் எடுத்து பாருங்கள், அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான மக்களை அல்லாஹ் வானத்திலிருந்து பூமியை அப்படியே தலைகளாக புரட்டி போட்டு வானத்திலிருந்து செங்கற்களை எறிந்து அல்லாஹ் சாகடித்தான். சுடப்பட்ட செங்கல் அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. இது ஒரு எவ்வளவு பெரிய சபிக்கப்பட்ட காரியம். இது இயற்கைக்கு முரணானது. இயற்கையாக இருக்கக்கூடிய ஆண் பெண் கலவியில் ஈடுபடக்கூடிய அந்த இயற்கையான காரியத்திற்கே அல்லாஹ் ஒரு வரைமுறை வகுத்து தந்திருக்கின்றான். ஆணும் பெண்ணும் ஈடுபடுவது என்பது ஒரு வரையறை, அது இயற்கை சம்பந்தப்பட்டது. அந்த இயற்கைக்கு கூட அல்லாஹ் ஒரு வரைமுறை கொடுத்து அந்த வரைமுறை உன்னுடைய மன கணவன் மனைவி என்ற உறவாக இருக்க வேண்டும், அல்லது அடிமை பெண் ஆண் எஜமான் என்ற ஒரு உறவாக இருக்க வேண்டும், இதை தவிர வேறு வழி இல்லை என்று அல்லாஹ் ஆரம்பித்த பிறகு இது இயற்கைக்கு முரணான ஒரு ஹராமான காரியத்தை இந்திய அரசாங்கம் நிறைவேற்ற துடிக்கிறது என்றால் இது முழுக்க முழுக்க அமெரிக்கனுடைய ஏகாதிபத்தியத்திற்கு அடிமை சாசனம் எழுதக்கூடிய ஒரு கேடு கட்ட கையாலாகாத பிரதமருடைய வேலை இது.
அவரை தவிர யார் செய்ய முடியும்? ஏன்னா ஆரம்பத்திலே சொன்னார்கள், அமெரிக்காவுடைய கைக்கூலி, அமெரிக்காவுடைய எடுபிடி, எல்லா விஷயத்திலும், பொருளாதார விஷயத்திலே, சமூக விஷயத்திலே, எல்லா விஷயத்திலும் அமெரிக்காவுடைய எடுபடியாக கை கைப்பாவையாக இருந்தவர் இன்று கலாச்சார விஷயத்திலும் அமெரிக்காவினுடைய கேடுகட்ட கலாச்சாரம் இங்கும் வர வேண்டும் என்று துடிக்கிறார்கள் என்றால் இவர்களை என்னவென்று சொல்வது? பாரதியார் சொன்னாராம், பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று. பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னத்தானே செய்ய வேண்டும், நாமும் சேர்ந்து. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தில் கைகட்டக்கூடிய ஒரு அடிமை பிரதமர் நாட்டை ஆளும் பொழுது நாமும் அவரை போன்ற அமெரிக்க கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நிர்பந்தத்தை மக்கள் மீது திணிக்கின்றார்கள். அதற்கு முன்மாதிரியாக அந்த கேடுகட்ட கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்களை வைத்து சென்னையிலே அன்றைக்கு பார்க்கின்ற சகோதரர்களை கடற்கரைக்கு அன்னைக்கு சென்ற இடத்திலே இந்த ஓரினை சேர்க்கையை ஆதரிக்கக்கூடிய ஒரு சில கேடுகட்டவர்கள் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர், ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் ஊர்வலம் போறாங்க. அந்த ஊர்வலத்தை மீடியாக்களில் பிளாஷ் பண்ண வந்திருக்கக்கூடிய கேமராக்கள் ஐம்பது அறுபது கேமராக்கள். ஊர்வலத்துல போறவங்க நூறு நூத்தி ஐம்பது பேரு, அதை பிளாஷ் பண்ற கேமராக்கள், டிவி கேமராக்கள், மீடியாக்கள் நூறு ஐம்பது அறுபது பேர். அப்ப என்ன சாதிக்க நினைக்கிறார்கள் இவர்கள்? கேடுகட்ட மேற்கத்திய கலாச்சாரத்தை இந்திய மக்களுக்கு மத்தியிலே புகுத்தி இந்தியர்களையும் கேடுகட்ட மக்களாக அல்லாஹ்வுடைய அழிவுக்குள்ளானவர்களாக ஆக்க நினைக்கின்றார்களா? அல்லாஹ்வுடைய சாபத்திற்குள்ளானவர்களாக ஆக்க முற்படுகின்றார்களா? இன்று இந்த ஓரின சேர்க்கை இரண்டு வாரம் இணைந்து செய்தால், விருப்பப்பட்டு செய்தால் இதை சட்டமாக்கிக் கொள்ளலாம் என்றால் ஏன் விபச்சாரத்தை மட்டும் தடை செய்ய வேண்டும்? அதையும் சட்டமாக்க வேண்டியதுதானே. அதுவும் இரண்டு பேரும் மனமுத்தான செய்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இதற்கு நம் பொதுமக்களாகிய நாம் ஏதோ போகுது ஏதோ வருது என்று இல்லாமல் இந்த ஹராமான காரியத்தை எதிர்த்து நாம் பிரதமருக்கும் சட்ட அமைச்சருக்கும் நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு நம்முடைய முயற்சிகள் மூலமாக செய்திகளை சேகரிக்க அனுப்ப வேண்டும். குறிப்பாக பிரதமருக்கு எப்படி தந்தி அனுப்புவது, சட்ட அமைச்சருக்கு எப்படி தந்தி அனுப்புவது என்பதை தெரிந்து தந்திகளை அனுப்புங்கள். சும்மா ஒரு பத்து பேர் ரெண்டு நூறு பேர் ரெண்டு போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்றதுல பிரயோஜனம் இல்லை. தந்திகளை அனுப்புங்கள் பிரதமருக்கும் சட்ட அமைச்சருக்கும். அதற்கான வழியை தேடுங்கள். இன்னொரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் செலவாகும். தந்திகள் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான தந்திகளை அனுப்புங்கள் பிரதமருக்கு. நாங்கள் தானே உங்களை தேர்ந்தெடுத்து வைத்தோம், நாங்கள் தானே ஜனநாயக ரீதியாக உங்களை தேர்ந்தெடுத்தோம், ஓட்டு போட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தோம், இதற்காக தான் உங்களை தேர்ந்தெடுத்தோம் என்று காரி துப்புமேத்த தந்தி அனுப்புங்கள் பிரதமருக்கும் சட்ட அமைச்சருக்கும். ஆனால் ஒன்று சகோதரர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார்கள், இப்படிப்பட்ட ஹராம்கள் எல்லாம் ஹலால்களாக ஆக்கப்படும் பொழுது இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஜனநாயகத்துடைய கொடுமைகளை பற்றி எல்லாம் நாம் பேசும்போது நிறைய பேர் என்னையே விமர்சனம் செய்தார்கள். என்ன ஜனநாயக நாட்டில் இருந்துகிட்டு ஜனநாயக